அரசியல் தலைவரான பிறகும் விஜய் இப்படி செய்வது சரியில்லை. வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள். மக்கள் துயரத்தில் நேரில் பங்கெடுக்க நேரமில்லாமல் இதுபோன்ற நிகழ்வுகள் முக்கியமா? ஊழல் ஒழிப்பு, குடும்ப அரசியல் ஒழிப்பு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என முழக்கமிட்டு ஆளும் திமுகவை மட்டுமே டார்கெட் செய்து கட்சி தொடங்கிய விஜய் மக்கள் துயரப்படும் போது நேரில் சென்று பார்ப்பதில்லை. மாறாக தனி விமானம் மூலம் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு சென்றது எப்படி என்ற கேள்வியைத்தான் மக்கள் கேட்டு கொந்தளித்தனர். அது கூட போகட்டும் என்று விட்டுவிட்டனர். இந்த நிலையில்தான் தனது மேலாளர் ஜெகதீஷ் அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் நடிகர் விஜய் கலந்து கொண்டது மீண்டும் விமர்சனங்களை கிளப்பியுள்ளது. விஜயின் மேலாளர் ஜெகதீஷின் அலுவலகத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் நடிகை கீர்த்தி சுரேஷ் தனது கணவர் ஆண்டனியுடன் கலந்து கொண்டார். மேலும் நடிகர் விஜய், கல்யாணி பிரியதர்ஷன், மமிதா பைஜு, கதிர் போன்ற நடிகர் நடிகைகளும் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது நேரில் சென்று பார்க்கவில்லை. கட்சிகள் நிர்வாகிகள் இடையே பிரச்சனை இருக்கும் நிலையில் விஜய் இப்படி செய்யலாமா என இணையதளத்தில் கேள்விகள் எழுந்துள்ளது. யாரும் இல்லாவிட்டாலும் மக்கள் கேட்கும் கேள்விக்கு விஜய் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று விஜய் கட்சியினரே கூறுகின்றனர். ஆனால் இதற்கு விஜய் பதிலளித்ததாக தெரியவில்லை. இருந்தாலும் இந்த கேள்வி இணையதளத்தின் வாயிலாக தொடர்ந்து கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதாவது விஜய்க்கு தெரிய வேண்டும் என்றும் கேட்கப்படுகிறது. ஏனென்றால் தனது கொள்கை வழிகாட்டிகள் என கூறி முக்கிய தலைவர்களின் ஆளுயர கட்டவுட்டுகளை வைத்து முழங்கிய விஜய் அவர்களது நினைவு நாள், பிறந்த நாட்களில் கூட படங்களை பனையூரிலே வைத்து மரியாதை செலுத்துகிறார். ஏனென்றால் ஷூட்டிங், கட்சி பணிகள் என இப்போதைக்கு விஜய் படு பிஸியாக இருப்பதால் நேரமில்லாத காரணத்தினால் அவர் மறைந்த தலைவர்களுக்கு பனையூரில் வைத்து மரியாதை செலுத்துகிறார் என்று சப்பை கட்டு கட்டுகின்றனர். மேலும் இவர் சென்றாலே டிராபிக் ஜாம் ஆகி போக்குவரத்து ஸ்தம்பித்து விடுமாம். எப்படி இருந்தாலும் முழுநேர அரசியல் ஆகிவிட்ட பிறகும் இப்படி கூறுவது சரியா, நியாயமா என்ற கேள்விதான் விஜயை நோக்கி முன்வைக்கப்படும் விமர்சனங்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.